Nattukottai Nagarathar இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்காக வழங்குவோர்கள் ஸ்மார்ட் டைமண்ட்ஸ். சென்னையில் கடந்த இருபது வருடங்களுக்கு மேலாக ஜொலித்து கொண்டிருக்கக்கூடிய வைர வியாபார நிறுவனம், நமது நகரத்தாரால் நடத்தப்படுகின்ற நிறுவனம். நமது நகரத்தார் திருமணங்களுக்கு வைர நகைகள் வாங்க ஸ்மார்ட் டைமண்ட்ஸ். சிவம் திருநீறு, சொக்கநாதபுரம் சம்பத் செட்டியார் அவர்கள் தனது வீட்டிலேயே மாடுகளை வளர்த்து முறைப்படி தயாரிப்பது சிவம் திருநீறு.
வெற்றிவேல் முருகனுக்கு. ஆடிய பாதா நீடிய கரனே ஆனை முகத்தோனே, தேடிய போது ரகசியமுடனே சீக்கிரம் நீ வருவாய், சீக்கிரம் நீ வருவாய். பாடிய நாவில் சூடிய தமிழும் பகரும் பெருமாளே, நாடிய சூடிய நாவில் உகந்தருள் நல்ல விநாயகனே, நாடிய சூடிய நாவில் உகந்தருள் நல்ல விநாயகனே. ஓராறு முகமாட ஈராறு புயமாட ஓங்கு வடிவேலும் மாட, உச்சித குண்டலமும் கச்சித முடியாட ஒளியான சுட்டியாட, பாரான தண்டையில் பாத சிலம்பாட பணிந்திடும் பக்தராட, பன்னிரு கரமாட பணிந்த பூஷணமாட பவளவெண் குடைகளாட, தோராத மயிலாட கோழித்துவஜமாட துலங்கு நீர் காவியாட, தொண்டர்கள் முதலான சண்டிகேஸ்வரராட தொந்தனவ வீரராட, தாராத தவமுனிவர் தானாட நீயாடி தமியேனில் முன்பு வருவாய். தகதகன மயிலேறி திருநடனமாடி வரும் தணிகாசல கடவுளே. தமிழாலே அழைத்தவுடன் தாவும் பாலா, தங்க நிற செங்கதிர் போல் மின்னும் வேலா, அமிழ்தூறும் ஆறுமுகம் அமைந்த கோவே, அன்பூரும் மனந்தோறும் மலரும் பூவே, உமிழூரும் உன் பெயரை சொல்லி சொல்லி உள்ளுருகி வருகின்றோம் வினையை தீர்க்க. சிமிழுக்குள் குங்குமம் போல் பழனியப்பா, சிமிழுக்குள் குங்குமம் போல் பழனியப்பா, சிந்தைக்குள் முகங்காட்டி சிரிப்பாயப்பா. விலைவாசி போலுயர்ந்த மலைகள் தோறும் வினைவாசி குறைந்தொழிய விளங்கும் வேலா, விலைவாசி போலுயர்ந்த மலைகள் தோறும் வினைவாசி குறைந்தொழிய விளங்கும் வேலா. அலை வீசும் திருச்செந்தூர் கடலை போல ஆயிர நூறு ஆயிரம் ஆயன்பர் கூடி மலைவாழை உனை காண நடையை கொண்டோம். மனவாழை அன்பென்னும் கனியை சிந்த கலைவாழும் பழனிமலை ஆண்டியப்பா, கலைவாழும் பழனிமலை ஆண்டியப்பா, கதி காட்டி மனங்களிலே கனிவாயப்பா. சீர்தோறும் சிறந்து வரும் தமிழுக்குள்ளே தினந்தோறும் குளிப்பதனால் சிவந்த வேலா, கார்தோய வளர்ந்து வரும் மலையின் மேலே கணந்தோறும் வாழ்வதனால் பொழியும் கையா, நீருயர மலர்கின்ற பூவை போல நெஞ்சுயர மலர்பவனே உன்னை காண ஊர் கூடி வருகின்றோம் பழனியப்பா, ஊர் கூடி வருகின்றோம் பழனியப்பா, நீ உளந்தேடி கால்பாவி ஒளிர்வாயப்பா. வழிநெடுக பலகாரம் தந்து நிற்பார், வாயார உன்னருளே பாடி நிற்பார். ஒளி பெறவே உன்னருளை போலி நீக்கும் உன்னீரும் இளநீரும் உதவி நிற்பார். களி பெருகி உன்னடியார் செல்லும் காட்சி கலி தீர்க்கும் உன்னினிய காட்சி என்பார். வழி நடப்பார் எல்லாரும் பழனியப்பா, வழி நடப்பார் எல்லாரும் பழனியப்பா, வழி நடக்க மனந்தோறும் மலர்வாயப்பா. முருகப்பா வேலப்பா பழனியப்பா, முருகப்பா வேலப்பா பழனியப்பா, முத்தமிழால் வைதாலும் உவந்து நெஞ்சம் உருகப்பா கந்தப்பா உயிருக்குள்ளே உயிரப்பா என விளங்கும் ஒப்பில்லப்பா. பருகப்பா தருகின்ற பாட்டை எல்லாம் பண்புடையார் சிறந்தோங்க பார்ப்பாயப்பா. திருகப்பா வேரோடு வினையை என்று சேவிப்பார் சிந்தையிலே திகழ்வாயப்பா. கதிர்காட்டும் பச்சை நிற கழனி எல்லாம் கண் காட்டும் உண்மையிலில் தோகை காட்டும் முதிர் காட்டும் தன் குலையால் வளைந்த தென்னை முன் வணங்கும் உள்ளடியார் முதிர்ச்சி காட்டும் புதிர் காட்டும் உலகத்தில் அன்பேயாண்டால் புழுவுடலும் உன்னருளில் புனிதம் காட்டும் குதிகாட்டும் நீரருவி மலையில் வாழ்வாய் குறை நீக்கும் உன்னருளில் குளிக்கச் செய்வாய்.
சிங்கார வடிவேலன் கண்ட நூறாம், சிங்கார வடிவேலன் கண்ட நூறாம், சிற்றூரின் தமிழ் கவிஞன் தேவ கோட்டை, தெங்கான சேவுகனார் கல்வி கோயில், செந்தமிழின் பேராசான் தம்பி மாறின் மங்காத அன்பாலே பழனிவேலன் மணிப்பதிகம் பாடுகிறேன் உங்கள் அன்பின் பங்காளி ஆகின்றேன் படிப்போர் கேட்போர் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க நன்றே.
பூமேவு சண்முக விலாசமும் மீறாறு புருவமும் கிரீடமுடியும் பொட்டு நுதலும் கனக குண்டலமும் அருண்மாறி பொழியும் மீறாறு விழியும் மாமேவு செம்பவழவாய் மந்தகாசமும் மாலையணியும் கழுத்தும் வாகுகையூரமும் ஈராறு புயமும் கையும் வடிவேலும் அபயகரமும் தாமேவும் மெஞ்ஞோப வீதமணி மார்பும் சாத்துதிரு உத்தரியமும் தாமரை பாதமும் தமையனின் காண பிரசன்னமாய் காட்சி தருவாய். கோமேவும் இந்திரன் முதலமத்தொழவுனர் கோணுயர் குடித்ததழவாய் கோகனக மாவி உடை சூழ்கொடுமலூர் மேவு குமரகுரு பரமுருகனே. கோகனக பாவி உடை சூழ்கொடுமலூர் மேவு குமரகுரு பரமுருகனே. வளந்தரும் திருப்பரம் குன்றதிரு வேரகம் வயலூர் திருக்குடந்தை மாயூரகிரி குன்று தோராடல் சோலைமலை வளர் சுப்பிரமணிய பேரூர் கழந்தை அருணாச்சலம் ராலிமலை தோகைமலை கதிர்காமம் வையாபுரி கங்கை நதி வாய்ப்பழனி செந்தூர் திருத்தணிகை கல்லூர் விருப்பாச்சி சீர் அளந்திடும் காவலூர் வெங்குடம் செங்குளம் அமைந்த பேரூராதியாம் அற்புத தளமேவு நாயகா தட்சமயம் அன்பு வைத்தெனையாழுவாய். குளந்தரு காணுகனுக்கு மெஞ்ஞான தேசிகா கூவிடும் கலையுதா கோகனக பாபி உடை சூழ்கொடுமலூர் மேவு குமரகுருபர முருகனே. கோகனக பாவி உடை சூழ்கொடுமலூர் மேவு குமரகுருபர முருகனே. அழகு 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 நம் முருகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு. தென்பழனி ஆண்டவனே தேவர் சிறை மீட்டவனே, தென்பழனி ஆண்டவனே தேவர் சிறை மீட்டவனே, கண் திறந்து எங்களையும் பார்த்தருள வேண்டும் ஐயா. உன்னையே நம்பி வந்தோம் உள்ளுருகி பாடி வந்தோம், உன்னையே நம்பி வந்தோம் உள்ளுருகி பாடி வந்தோம், உன் கோயில் நாடி வந்தோம் உன் அருளை தேடி வந்தோம். அழகு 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 நம் முருகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு. கண்டவுடன் பக்தி வரும் காவடியை சுமந்து வந்தோம். கண்டவுடன் பக்தி வரும் காவடியை சுமந்து வந்தோம். கால்நடையாய் நடந்து வந்தோம், கவலைகளை மறந்து வந்தோம். பல்குடத்தை ஏந்தி வந்தோம், பாதவலி மறந்து வந்தோம். பல்குடத்தை ஏந்தி வந்தோம், பாதவலி மறந்து வந்தோம். கந்தா உன் பேரழகை கண் குளிர காண வந்தோம். கந்தா உன் பேரழகை கண் குளிர காண வந்தோம். அழகு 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 நம் முருகன் அழகு. அழகு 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 அவன் கருணை அழகு. வேலோடு நடந்து வந்தோம், வேதனையை மறந்து வந்தோம். வேலோடு நடந்து வந்தோம், வேதனையை மறந்து வந்தோம். வேலா உன் பதம் தொழுது வேண்டும் வரம் கேட்க வந்தோம். அருளாடி உருவினிலே ஆறுமுகா வந்திடுவாய். அருளாடி உருவினிலே ஆறுமுகா வந்திடுவாய். அருகால் சவுக்கையிலே பிரம்பெடுத்து ஆடிடுவாய். அழகு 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 நம் முருகன் அழகு. அழகு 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 அவன் கருணை அழகு. அன்னமிடும் மடத்தினிலே நீ இருக்கும் பேரழகை. அன்னமிடும் மடத்தினிலே நீ இருக்கும் பேரழகை. ஆண்டவனே உனதருளால் கண்டு நான் மகிழ்ந்திடுவேன். எந்த உயிர் காவலனே எங்கும் நிறைவேலவனே. எந்த உயிர் காவலனே எங்கும் நிறைவேலவனே. எங்களையும் ஆண்டு கொண்டு ஏற்றமுறச் செய்திடுவாய். அழகு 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 நம் முருகன் அழகு. அழகு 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 அவன் கருணை அழகு.